இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பெண் எப்போது ஆணை பலாத்காரம் செய்வாள், இதுபோல் நடந்து கொள்ள என்ன காரணம், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். பெண்கள் இந்த மாதிரி தனக்கு உடலுறவு வேணும் வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. அதுவும் அவங்க உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றத்தினால தான் அவங்க இந்த மாதிரியான நடந்துக்கிறாங்க. அது எந்த மாதிரியான மாற்றங்கள், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மூணு காரணங்கள் இருக்குது. ஸோ முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப்போலார் டிஸார்டர் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இதை மென்டல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, அதாவது இந்த பிரச்சனையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் ஏற்படும், அப்படி இல்லைன்னா அதிகமான செக்ஸ் மூடுக்கு போவாங்க. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த பெண்கள் பாதிக்கப்படுவாங்க இந்த பைப்போலார் டிஸார்டர் மூலமாக. சப்போஸ் இந்த பெண் வந்து டிப்ரெஷன் மூலமாக வந்து அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா, அதாவது அதிகமான மன அழுத்த நோய்க்கு வந்து இவங்க பா ஆளாகிட்டாங்கன்னா, இவங்க எப்போவுமே ரொம்ப சோகமாக ரொம்ப கில்ட்டியாகவும் இவங்க வந்து இவங்களை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு எப்பவுமே வந்து சோகமாகவே இருப்பாங்க. அப்படி ஒரு சட்டத்தில் இவங்களால் தன்னுடைய சோகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இவங்க சூசைட் பண்ணுற அளவுக்கு கூட இவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு பெண் வந்து எப்போ வந்து மன அழுத்தத்தோட டிப்ரெஷனோட இருக்காங்களோ அப்போ நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். இதே இது ஆப்போசிட்டாக அவங்க வந்து ரொம்ப மூடுக்கு போயிட்டாங்கன்னா, இது எந்த அளவுக்கு இவங்க டிப்ரெஷன் ஆகி சூசைடு போகிற அளவுக்கு போகிறாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்த விஷயத்தில் அவங்க நடந்துப்பாங்க. இரண்டாவது காரணம் என்னென்னா ஹைப்பர் அட்ரினலிசம். இது வந்து இந்த வார்த்தை உங்களுக்கு புரியலை, இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் இதை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். ஹைப்பர் அட்ரினலிசம் இந்த பாதிப்பு வந்து ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க உடம்புல இருக்கக்கூடிய செக்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாயிரும். பொதுவாக நம்மளுடைய உடம்புல வந்து ஒவ்வொரு ஹார்மோன்ஸை வந்து சுரக்கிறதுக்கு சில சுரப்பிகள் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான, அதுவும் பெண்களுடைய செக்ஸ் உணர்வுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து சு சுரக்கக்கூடிய அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்ரினல் சுரப்பி அப்படின்னு கூட நீங்கள் தமிழ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சுரப்பி வந்து அதிகமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி அதிகமாக இந்த சுரப்பி வந்து வேலை செஞ்சுன்னா பெண்களுக்கு இந்த மாதிரி அதிகமான மூடுக்கு அவங்க வந்துடுவாங்க. இந்த மாதிரி அட்ரினல் கிளாண்ட் வந்து அதிகமான இந்த ஹார்மோன்ஸ் வந்து உற்பத்தி ஆச்சுன்னா பெண்களுக்கு எந்த மாதிரியான உடலில் வந்து மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம வந்து அவங்கள பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக அவங்களுடைய முகங்களில் வந்து முடிகள் வளர ஆரம்பிக்கும். சில சமயங்களில் பெண்களுக்கு மீசை மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அட்ரினல் கிளாண்ட் வந்து அதிகமாக வந்து சுரக்கிற காரணத்தினால தான் பெண்களுக்கு இந்த மாதிரியான மீசைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அவங்க உடம்புல கை காலில் எல்லாம் கூட அதிகமான முடிகள் வளர்ச்சிகள் ஏற்படும். இது வந்து அட்ரினல் கிளாண்டுடைய அதிகப்படியான சுரப்பி மூலமாக உற்பத்தியான இந்த ஹார்மோன்ஸுடைய வேலை தான். அது மட்டும் இல்லை, இந்த ஹார்மோன்ஸ் வந்து மொத்தம் மூணு விஷயத்தை செய்யும். ஒன்று வந்து முகங்களில் முடி வளருது, இரண்டாவது வந்து கை கால்களில் முடி வளருது, மூணாவது பின்பக்கத்தில் வந்து அதிகமான கொழுப்புகள் சேருது. சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து ஒல்லியாக இருப்போம், பட் அந்த பின்பகுதி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சில சமயங்களில் பெரிதாக இருக்கும், மற்ற பா உடல் பாகங்கள்லாம் சின்னதாக இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் இந்த மாதிரியான அவங்க இந்த அட்ரினல் கிளாண்டுடைய வேலை தான் இந்த மாதிரி பெண்களுடைய உடல் அமைப்பை வந்து மாற்றுறதுக்கு. மூணாவது காரணம் என்னென்னா, பொதுவாக சில பெண்கள், அதாவது ஆண்கள் வந்து மது பழக்கம் இருந்தால் ஆண்களுக்கு நாளடைவில் அவங்களுடைய ஆண்மை பாதிக்கும். அதே மாதிரி பெண்கள் இந்த மாதிரியான மது அடிக்கக்கூடிய மது அருந்தக்கூடிய பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய சில சமயங்களில் செக்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து அதிகப்படுத்திடும். அவங்களால தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இந்த மாதிரியான டைமில் சில சமயங்களில் பெண்கள் கூட ஆண்களை வந்து பலாத்காரம் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மது வந்து பெண்கள் மத்தியில் இந்த மாதிரியான விஷயத்தையும் வந்து அதிகமாக தூண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லா பெண்களுக்கும் இருக்குமான்னு கிடையாது. அந்த பெண்ணுடைய ஆரோக்கியமான உடம்பை பொறுத்து தான் சில பெண்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்திவிடும். அவங்க உடம்புல வந்து லிபிடோ அப்படிங்கிற உணர்ச்சி வசம் கொடுக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை வந்து வந்து என்ன பண்ணுன்னா அதிகப்படுத்திடும். ஸோ லிபிடோ என்பது ஒரு ஆண்மை ஆண்மைத்தன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அது அந்த விஷயத்துக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஹார்மோன்ஸை வந்து இந்த மதுவானது வந்து அவங்கள வந்து அதிகப்படுத்திடும். ஸோ இந்த மூணு காரணத்தினால தான் பெண்களால் தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் ஆண்கள் மீது இந்த அளவுக்கு தன்னுடைய ஆன தன்னுடைய விஷயத்தை வந்து அவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் பெண்களை வந்து தப்பாக நினைத்துக்காதீங்க. இது எல்லாமே வந்து அவங்க உடம்புல ஏற்படக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து காரணம் தான். ஸோ மேலும் இது போல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எது எதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.